காற்று வீசும் போது திசைகள் கிடையாது, காதல் பேசும்போது மொழிகள் கிடையாது. பேசும் வார்த்தை போல மௌனம் புரியாது, கண்கள் பேசும் வார்த்தை கடவுள் அறியாது. உலவி திரியும் காற்றுக்கு உருவம் தீட்ட முடியாது, காதல் பேசும் மொழியெல்லாம் சொந்த கூட்டில் அடங்காது. இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதர்க்கு மொழியே தேவையில்லை. காற்றின் மொழி.
Hello friends, welcome back to my channel. Hope எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlog வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணி போல தான் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ரொம்ப நாள் ஆச்சு ஈரோட்டில் வந்து மழையை வந்து பார்த்து. எனக்கு தெரிஞ்சு பல மாதமே ஆகிப்போச்சு. இதுக்கு முன்னாடி லேசாக மழை பெஞ்சதுன்னு சொன்னாங்க, பட் நான் வந்து பார்க்கல. அந்த அன்னைக்கு காலையில் தான் வந்து பார்த்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட வந்து முழுசாக பெய்யல. நல்ல கனமழையும் இல்லை, லேசான தூறலோட ஒரு மழை தான். ஆனால் வந்து இந்த சம்மர் சீசனில், அதுவும் இந்த பயங்கரமான வெயில் அடிக்கிற டைமில் வந்து மழையை பார்க்கறது அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டோட மரத்தில் மாங்காய் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து எப்போவுமே சொல்கிற மாதிரி எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் நிறைய விஷயத்தில் வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தான். இதுலேயும் அதே மாதிரி தான். ஹஸ்பண்ட் வந்து மாம்பழம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பட் எனக்கும் மாம்பழம் பிடிக்கும். இருந்தாலும் நான் வந்து பச்சை மாங்கானா இன்னும் வந்து விரும்பி சாப்பிடுவேன். ஸோ கொஞ்சம் மாங்காலாம் வந்து நல்லா திரண்டு வந்திருந்தது. ஸோ வந்து அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு எனக்கும் குட்டீஸ்க்கும் பச்சை மாங்காய் வந்து சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. கொஞ்சம் உப்பு மிளகா பொடி வந்து போட்டு சாப்பிட்டோம். நல்லா புளிப்பாக டேஸ்டாக இருந்தது மாங்காய். எங்கள் வீட்டு குட்டீஸ் மாம்பழத்தை பார்த்ததுல இருந்து ஐஸ் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஐஸ் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு நல்ல பழுத்த மாம்பழம் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கால் கப் சர்க்கரை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். பால் வந்து எங்கள் வீட்டு குட்டீஸ் அதிகமாக விரும்பி குடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதோட வந்து நான் கலந்து அரைக்கிறேன். பால் வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா தேன் சேர்த்து வந்து செய்யலாம். அதுவுமே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும்.
இதை வந்து ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் எப்படி வந்து ரெடி ஆகுதுன்னு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஃப்ரீஸ் டைம் வந்து பத்துமானு தெரியல, பார்க்கலாம் எவ்வளோ டைம் ஆகுதுன்னு. எனக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ்லேருந்தே வந்து கிரே ஹேர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. விட்டமின் டிஃபிஷியன்சியா என்னன்றது தெரியல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நல்லாவே வந்து கிரே ஹேர் வந்துருச்சு. நானும் வந்து நிறைய ரெமிடிஸ் வந்து ட்ரை பண்ணேன். நிறைய பேர் வந்து நிறைய ரெமிடிஸ் வந்து சொன்னாங்க. ஒன்னொன்னுமே ட்ரை பண்ணேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. லாஸ்ட்டாக வந்து இந்த ரெமெடி தான் வந்து ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து கரெக்டாக வந்து செட் ஆச்சு. ஃபுல்லாகவே வந்து கிரே ஹேர் வந்து போயிடுச்சா அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் மற்ற ரெமெடிஸ்க்கு இது வந்து ஓரளவுக்கு வந்து எனக்கு கை கொடுத்தது. நான் வந்து மருதாணியும் அது கூடவே அவுரி இலையும் வந்து எடுத்திருக்கேன். அவுரி இலை அப்படின்னு வந்து கடையில் நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டிங்கனாலே வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொழிஞ்சி வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைச்சதுன்னா வந்து அதுவுமே எடுத்துக்கலாம். கொழிஞ்சி வந்து இந்த மழை காலத்துல தான் வந்து அதிகமாக வந்து காட்டில் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணுவேன். கொழிஞ்சி கிடைக்காத டைம்ல வந்து அவுரி வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ ரெண்டுமே வந்து சம அளவு வந்து நான் எடுத்திருக்கேன். அது ரெண்டையுமே வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கேல்ஃபில் வந்து படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிரே ஹேர்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அது ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல் ஹேருக்கும் அதுக்கப்புறமா வந்து அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நான் வந்து இது ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலேயே வந்து பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஒன் டைம் போட்டாலாம் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. ரெகுலராக கண்டினியூஸாக வந்து பண்ணிகிட்டே இருங்க. ஃபுல்லாக கிரே ஹேர் போகும் அப்படின்லாம் நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். பட் அந்த ஒயிட் ஹேர்லேருந்து நமக்கு ஒரு ரிலீஃப் வந்து கிடச்சி கொஞ்சம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த கிரே ஹேர் வந்து லைட்டாக வந்து ஆரஞ்சிஷாக ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் ஆகும். பட் ரெகுலராக வந்து நீங்கள் இதை போட்டுகிட்டே தான் இருக்கணும். ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஈவினிங் டைம் ஆச்சு. குட்டீஸ்க்கு ஏதாவது ட்ரிங்க் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா வந்து சுடு தண்ணியில் வந்து ஒரு ஏழு பாதாம் அதுக்கப்புறம் ஒரு நாலு டேட்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். பாதாமோட ஸ்கின் அதுக்கப்புறம் டேட்ஸில் இருக்க சீட் ஃபுல்லாகவே எடுத்துட்டு மிக்சி ஜாரில் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலில் வந்து இதை வந்து கலந்துட்டு அது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், நாட்டு சர்க்கரை தேவையான அளவு கலந்துட்டு இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நார்மலாகவே வந்து கொடுத்துட்டேன்.
சீகக்காய்க்கு தேவையான பொருளெல்லாம் வந்து காய வச்சு டென் டேஸ் ஆயிருச்சு. சூப்பராக எல்லாமே நல்லா காஞ்சி வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி உடைச்சிங்க அப்படின்னா டப்புன்னு உடையும். ஸோ அப்போ வந்து சூப்பராக நல்லா காஞ்சி வந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ எனக்கு நல்லா காஞ்சிருச்சு. ஸோ மிஷினில் கொடுத்து அரைச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சீகக்காய் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ கொஞ்ச நேரம் வந்து அதை நிழல்ல வந்து காய வச்சு எடுத்து வச்சிடலாம். நல்லா வந்து சூடாக இருக்கும். ஸோ வேர்த்து விட்ட மாதிரி ஆயிரும். அப்படியே மூடி வச்சோன்னா கொஞ்ச நேரம் வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் வீட்டுக்கு திங்ஸ் எல்லாமே வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ நானும் குட்டீஸும் சேர்ந்து ஈவினிங் போல் வந்து டிமார்ட் வந்தோம். எங்கள் வீட்டு குட்டீஸ் எங்கேயாவது நம்ம வெளியில கிளம்புறோம்னா போதும், மூணு பேரை சேர்ந்து அடம் பிடிச்சி என் கூட வந்துடுறது. ஆனால் என்னால் வந்து மூணு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வர முடியாது. ஸோ மூணு பேர் வந்து டிசைட் பண்ணுவாங்க, இங்கி பிங்கி பாங்கி போட்டு யார் வரோம்னு. ஸோ டிசைட் பண்ணி யாரையாவது ரெண்டு பேரை வந்து மாற்றி மாற்றி ஒவ்வொரு கடைக்கும் வந்து கூட்டிகிட்டு போய்க்கிறது. இப்போல்லாம் அப்படிதான் பண்ணுறது, வேற வழியே இல்லாமல். குட்டீஸை பாருங்களேன், வெளியில வந்துட்டோம் அப்படின்னாலே அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த சந்தோஷத்துக்கு அவங்களுக்கு அளவே இல்லை. இந்த ஹாப்பினஸ்க்காகவே நான் எங்கேயாவது வெளியில போனேன்னா அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுவேன். எனக்கு அவங்களோட சேர்ந்து போறது இன்னுமே ரொம்ப பிடிக்கும். அவங்களும் இந்த சம்மர் டைம்ல தான் வந்து என்ஜாய் பண்ண போறாங்க. திரும்ப ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ரெகுலர் ரொட்டீனுக்கு வந்து போயிட போறாங்க. இந்த ஹாப்பினஸ்லாம் அப்போ வந்து அவங்களால என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ இதனாலேயே அவங்க எங்கேயாவது வந்து கேட்டாங்கன்னா மறுக்காம வந்து வெளியில கூட்டிட்டு போயிடுறது. இப்பெல்லாம் சம்மர் டைம் அப்படின்றதுனாலயா என்ன ரீசன்னு தெரியல, டிமார்ட்ல வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்டது இருந்தது. அண்ட் ஃபுல் ரஷ்ஷாவே இருந்துச்சு. ஆஃபர்ஸுமே நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்ததும் அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா அப்படின்ற யோசனை தான் வந்துச்சு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க எல்லா ஐட்டம்ஸ்லேயுமே. பர்ச்சேஸ் எல்லாமே முடிச்சாச்சு. குட்டீஸ் வந்து டிமார்ட் கூட்டிகிட்டு வந்துட்டாலே போதும், பாப்கார்ன் வாங்காமல் வரவே மாட்டாங்க. ஸோ யாழ்மிகிலையும் கூட்டிகிட்டு வராதனால மூணு பேருக்கும் சேர்த்து பாப்கார்ன் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. குட்டீஸ் வந்து தொடர்ந்து ரெண்டு வாரமாகவே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஜெல்லி செஞ்சு கொடுங்கன்னு. நானும் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் வச்சு செஞ்சு கொடுக்கலாம்னு நினச்சிட்டே இருக்கேன். பட் அகரகர் வந்து நான் இங்கே எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அதனால் ஆன்லைனில் தான் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ இப்போதைக்கு இன்ஸ்டன்ட் ஜெல்லி பவுடர் தான் வந்து டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் தான் வந்து மதியமே வந்து ஜெல்லி வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்தது. ஸ்ட்ராபெரி ஜெல்லி தான் வந்து போட்டிருந்தேன். பார்க்கும்போதே நல்லா டெம்டிங்காக இருந்தது, சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது.
ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தேன், நிறைய வாங்கலை. ஸோ இது இன்ஸ்டன்ட் ஜெல்லி பவுடர் அப்படின்றதுனால இது வந்து குட்டீஸ்க்கு அதிகமாக கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இதையவே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க குட்டீஸ், வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நைட்டு டின்னருக்கு யாழ்முகில் வந்து sandwich வேணும்னு கேட்டிருந்தா. ஸோ அவளுக்கு வந்து மசாலா sandwich மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பேனில் வந்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு அரை தக்காளி வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இது கூடவே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கேரட், பீன்ஸ், கேப்சிகம் வந்து நான் இன்னைக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து முட்டைக்கோஸ் இருந்தாலுமே சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். காய் எல்லாமே ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் அது கூடவே வந்து ஸ்பைஸ் பவுடர்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எப்பவும் போல் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கூடவே வந்து சீரகத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு, மசாலாவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து மல்லியில வந்து தூவிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு sandwichக்கு வீட் பிரெட் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றதுனால வீட் பிரெட் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். க்ரீன் சட்னிலாம் எதுவுமே வைக்காம ரொம்ப சிம்பிளாக தான் வந்து sandwich வந்து ரெடி பண்ணியிருந்தேன். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஐஸ் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணது வந்து சூப்பராக வந்து ஃப்ரீஸ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே வந்து ஐஸும் வந்து சாப்பிட்டோம். நல்லா டேஸ்டியாக இருந்தது. மாம்பழம் நல்லா ஸ்வீட்டாக இருந்ததுனால ஐஸ் வந்து சூப்பராக வந்துருந்தது. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி வந்து சாப்பிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். அப்படியே நான் அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.